Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXXL nightie collection தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. ப்ரீமியம் குவாலிட்டி, செஸ்ட் சைஸ் 52 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் காட்டன் நைட்டி. உங்களுக்கு சைடில் ஃபுல் வியூ வரும், இந்த சைடில் கேட்லாக் வியூ வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது boat neck collection with 7 inch with completed pleats, ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். சிங்கிள் கலரில் வரக்கூடிய boat neck collection. Chest size 50லேருந்து 52 இன்ச்சஸும் height வந்து 60 இன்ச்சஸும் இருக்கும். சைடில் ஃபுல் வியூ இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது குவாலிட்டி வந்து. கலர்ஸ் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Parrot green, dark bottle green, dark navy blue. Next பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு purple shade, dark purple shade, ரொம்ப அழகான லாவெண்டர் ஃப்ளோரல் டிசைனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா grey colour, it's like ash colour, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலரில் ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும், போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃப்ரீ சைஸாக இருக்கும், ஓகேங்களா? நீட்டான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு நாவல் பழ ஷேடு, நல்ல ஒரு டார்க் நாவல் பழ கலரில் சிங்கிள் கலர் காம்போ, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு டார்க் மரூன் ஷேடு, நல்ல ஒரு dark maroon, reddish maroon colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கேட்லாக்கில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு கலர், ரொம்ப ரொம்ப அழகான டாட்டட் டிசைனோட வரக்கூடியது ஆரஞ்சு கலர். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230 மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 10 கலர் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் கலர் நைட்டி. சூப்பர்வான காட்டனு, பியூட்டிஃபுல்லான double colour cotton nighty. உங்களுக்கு ஸ்லீவுமே ஓரளவு நல்ல லென்த் இருக்கும். செஸ்ட் சைஸ் 50லேருந்து 52 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய beautiful cotton nighty with U neck pattern. அழகான எக்கனாமிக் பைப்பினும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஃப்ரீ நெக் சைஸாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் வித் 7 இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக பிட் ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒய்லட் வித்து ஒரு டார்க் பர்பிள் கலர் மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து லாவெண்டர் வித்து ஒய்லட் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு blue with grey colour, grey with blue colour. சூப்பர்வான ஒரு எக்கனாமிக் பைப்பினோடு வரக்கூடிய U neck pattern with 7 inches zip, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pista green with bottle green colour. அடுத்து பார்த்தீங்கன்னா bottle green with pista green colour. டோட்டலாக 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர் வித் ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களா? ஃபுல் வியூ சைடில் இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு 230இல் டபுள் கலர் காம்போவில் சூப்பரான ரவுண்டட் டிசைன் பார்க்க போகிறோம். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். டபுள் கலரில் இருக்கக்கூடியது. நெக் பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் தான் ஸ்லீவ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸ்டார் நெக் பேட்டர்ன் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ஷிப்பிங்கும், 3 பீஸ் 3 பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா 3 பீஸ் 3 பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா 20 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? Green with blue, blue with green, Maroon with violet, violet with maroon. டோட்டலாக ஆறு கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அழகான சூப்பர்வான ஒரு பட்டிக் காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு வித் சிப்போடு வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியோர் பட்டிக், ஒரிஜினல் பட்டிக், ஓகேங்களா? பிடிச்ச கலர் இருந்துச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா red colour, dark red colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீனு, நல்ல ஒரு கரும்பச்சை கலரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு டார்க்கு நேவி ப்ளூ ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க, சாரி, வயலட் ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ ஷேடு. இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்குது பட்டிக்கில். ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பட்டிக்கோட ரேட் வந்து 250 வரும், சரிங்களா?